ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, தை அமாவாசையை பற்றிய தகவல்களை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தை அமாவாசை ஏன் மற்ற அமாவாசைகளை விட சிறப்பானது அப்படின்னும், இந்த அமாவாசை நாளில் மட்டும் நம்ம ஏன் முன்னோர்களை வழிபாடு செய்கிறோம், எப்படி செய்கிறோம், அதற்குரிய சிறப்பான காரணங்கள்லாம் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை தினமானது வருவதுண்டு. இருப்பினும் கூட தை அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இப்படி அமாவாசைகளில் நம்ம குறிப்பிட்டு ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை போன்ற இந்த மூன்று அமாவாசைகளை மிகப்பெரிய அமாவாசைகள்னும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த அமாவாசையில் நம்ம எப்படியெல்லாம் முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும், முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய சிறப்பான காரணங்கள்லாம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம் அப்படின்ற நீர்த்தார் கடன் தாங்க. இந்த நாளில் ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இந்த நாளில் செய்கிறப்போ தான் நம்ம முன்னோர்களுக்கு இது முழுமையாக சென்றடையும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் அமாவாசை தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அம்ப முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த நாளில் தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் தாங்க செய்யணும். ஏன்னா அதற்கும் ஒரு சிறப்பான காரணங்கள் எல்லாம் இருக்குது. காரண காரியங்கள் எதுவும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் எதையுமே வந்து வழி வழியாக வந்து பின்பற்றியது கிடையாது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி இந்த அமாவாசை நாளில் தான் செய்யணும் அப்படின்றதுக்கு என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த நாளில் நம்ம செய்யும் பொழுது தான், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும், ஒருவேளை ஏற்படக்கூடிய விஷயங்களில் தடை தாமதங்கள் இருக்குன்னா அதுவுமே வந்து நீங்கி போகுமாம். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அந்தந்த விஷயங்கள் அந்தந்த நேரத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தாங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திருமண வயதை எட்டிருப்பாங்க. காலகாலம் ஆயினாலுமே கூட அவங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து திருமணம் ஆகாமல் போகலாம். இல்லைன்னா ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமானது தடைப்பட்டு போகும். இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னா முன்னோர்களுக்கு அவங்க அந்த நாளில் செய்யக்கூடிய கடமைகளை வந்து செய்ய தவறியதாக தாங்க இருக்கும். அப்படிப்பட்டவங்க எல்லாருக்கும் நல்லபடியாக எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளில் நம்ம தேர்வு பண்ணுறோம். பொதுவாகவே நவ கிரகங்கள் அப்படின்னா 9 வகையான கிரகங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த 9 வகையான கிரகங்களும் ஒவ்வொரு விதமான தன்மைகளை வந்து பெற்றிருக்கும். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சூரியன் மற்றும் சந்திரன் தாங்க.
இப்போ இதில் சூரியன் அப்படிங்கிறது தந்தை வழியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவேளை ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதில் சூரியனுடைய நிலையை பொறுத்து தான் அவங்களுடைய தந்தையுடைய நிலைகளை எல்லாம் சொல்லுவாங்க. இதே போல் சந்திரன் அப்படின்றது தாய் வழியை வந்து குறிக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலையை பார்த்து தான் அவங்களுடைய தாய் வழியை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னா யாருங்க? தாய் வழி மற்றும் தந்தை வழியில் வந்தவங்களாக தான் இருக்க முடியும். அதனால தான் அமாவாசை தினத்தை வந்து நம்ம தேர்வு பண்ணுறோம். அமாவாசை அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அற்புதமான அந்த நாள். அந்த நாளில் நம்ம செய்யும் பொழுதுதான் நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நேரடியாக முழுமையாக சென்றடையும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால தான் முன்னோர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை அமாவாசை தினத்தில் எல்லாருமே வந்து தொடர்ந்து செய்கிறாங்க. அதே போல் நீங்களும் வந்து தொடர்ந்து செய்யுங்க. இது வரைக்கும் செய்யாதவர்கள் கூட இனி அமாவாசை நாட்களில் உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுங்க. இது போல் செய்வதால் முன்னோர்கள் நமக்கு நல்ல ஆசிகளை எல்லாம் வந்து வழங்குவாங்க. இப்போ வாங்க, இந்த வருடத்திற்கான அமாவாசை எப்போ ஆரம்பமாகுது, எந்த நேரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சரியான நேரத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். 2024ஆம் ஆண்டிற்கான தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்குங்க. அன்றைய தினம் அமாவாசை திதியானது காலை 7:53 வந்து ஆரம்பமாகுது. மறுநாள் அதாவது 10ஆம் தேதி அதிகாலை 4:34 வரைக்கும் வந்து அமாவாசை திதி காணப்படுது. அதனால் விரதம் இருக்கக்கூடியவர்கள் தவறாமல் நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய நாள்னா அது வெள்ளிக்கிழமை தாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் முழுமையாக அமாவாசை திதியானது நிறைந்திருக்குது. இதே போல் தர்ப்பணம் செய்யக்கூடியவங்களாம் எந்த டைமில் செய்யலாம் அப்படின்னா 8 மணிக்கு மேலே நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம். ஏன்னா சூரிய பகவானை சாட்சியாக வச்சு தான் நம்ம தர்ப்பணம் செய்ய போகிறோம். அதனால் இந்த முறை அமாவாசை திதியே 7:53 தான் ஆரம்பமாகுது. அதனால் 8 மணிக்கு மேலே நீங்கள் தர்ப்பணம் செய்ய ஆரம்பிக்கலாம். 8 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நீங்கள் தர்ப்பணம் தாராளமாக செய்யலாங்க. இதுலேயுமே வந்து குறிப்பிட்டு ஒரு சிறப்பான நேரமும் வந்து இருக்குது. அந்த நேரத்துலையும் நீங்கள் தவறாமல் செஞ்சுக்கலாம். அந்த நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 11:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும். இந்த நேரம் தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரமாகவே பார்க்கப்படுது. சொல்லப்போனால் ரொம்பவே சிறப்பான நேரம். மற்ற நேரங்களில் உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு மணி நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் போய் செய்துட்டு வந்துடுங்க. மதியானத்தில் இலை போட்டு படையலிட்டு சாமி கும்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க 1:15லேருந்து 3 மணிக்குள்ளே நீங்கள் இலை போட்டு வந்து சாமி கும்பிடலாம். ஒரு சிலருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே விளக்கேற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கலாங்க. தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக சூரியனை வந்து சாட்சியாக வைத்து தான் கொடுக்கணும். அதனால தான் தர்ப்பணத்தை வந்து நம்ம 1 மணிக்குள்ளே வந்து செய்கிறோம். விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம சந்திர பகவானை சாட்சியாக வைத்து செய்யணும். அதனால் 6:30 மணிக்கு மேலே நீங்கள் விளக்கேற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். இப்போ இந்த தர்ப்பணத்தை எங்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல், ஏரி, குளம், புனித தீர்த்தங்கள்லாம் சென்று நீங்கள் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாங்க.
இது போல் எங்கேயுமே செல்ல முடியாது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வெளி இடத்துல இருக்கோம், இந்த மாதிரி எங்கேயும் போக முடியாதவங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய வீட்டில் இருந்து நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தாராளமாக செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா தாராளமாக கோவிலுக்கும் சென்று செய்யலாங்க. எதுவுமே முடியாதவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் இருந்தே நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்துக்கலாம். இப்படி தர்ப்பணத்தை செய்து முடித்த உடனே நீங்கள் உபவாசம் வந்து எடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இதில் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கணவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாருக்காகவும் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் வந்து செய்யக்கூடாதுங்க. இதை நினைவில் வைத்துக்கோங்க. உங்களுடைய கணவர் இருக்கிற வரைக்கும், அதாவது உங்கள் மாமனார் இல்லை, மாமியார் இல்லை, அப்பா அம்மா இல்லை அப்படின்னு யாருக்காகவுமே நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. கணவன் இல்லாத பெண்கள் தாராளமாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கலாம். விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. இல்லை இலை போட்டு படையல் போடக்கூடியவங்க அன்றைய தினம் மதியம் நான் ஏற்கனவே டைம் சொல்லியிருக்கோம், அந்த டைமில் கரெக்டாக உங்கள் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் செய்து அன்றைய தினத்தில் நீங்கள் படையல் விட்டுக்கோங்க. படையல் போட்ட சாதத்தை நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. சந்தேகமெல்லாம் தேவையில்லைங்க. படையல் போட்ட சாதத்தை நம்மளும் தாராளமாக சாப்பிடலாம், எந்த தவறுமே கிடையாது. விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடியவங்க தவறாமல் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் ஒரு நெய் விளக்கு ஏற்றி விட்டு வாங்க. இல்லை கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் எப்போதும் நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு இல்லாமல் தனியாக ஒரு நெய் விளக்கு அல்லது சுத்தமான நல்லெண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்திடுங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அன்னதானம் செய்யுங்க. யாருக்காவது யாராவது ஒருத்தர் ரெண்டு பேத்துக்காகவாவது உங்களுடைய கைகளால் நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. அது ரொம்ப சிறந்த பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அன்றைய தினத்தில் காகத்திற்கு இல்லைன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சாதம் வந்து வாங்கி கொடுங்க. அவர்களுடைய பசியை வந்து ஆற்றுங்க. எப்போதுமே நம்ம படையல் போட்டு சாதத்தை வந்து எச்சில் படாமல் எடுத்துகிட்டு போய் முதல்ல காகத்திற்கு தான் வைப்போம். அதனால் அதையும் வந்து தவறாமல் செய்துடுங்க. காகத்தின் ரூபத்தில் தான் முன்னோர்கள் நம்முடைய வீடுகளுக்கு வருவாங்க. அவர்கள் அந்த சாதத்தை எடுக்கும் பொழுது முன்னோர்கள் உங்களது படையலை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு மனப்பூர்வமான ஆசிகளை எல்லாம் வழங்குவாங்க. அன்றைய தினத்தில் பசுமாட்டுக்கு நீங்கள் கீரைக்கட்டு வாங்கி கொடுங்க, அரிசி வெல்லம் வந்து வாங்கி கொடுக்கலாம், பழம் வாங்கி கொடுங்க, இல்லை பக்கத்தில் புல்லுக்கட்டு எதுவும் விற்கிதுன்னா அதை வாங்கி கொடுங்க. இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் அன்றைய தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏதாவது வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசியை உங்களால் கண்டிப்பாக வந்து பெற முடியும். எப்போதுமே நம்ம வழிபாட்டில் நடைபெறக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா நம்மளுடைய மனம்தாங்க. அதனால் முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்யும் பொழுது மனதில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் இதை செய்யுங்க. முன்னோர்களுடைய ஆசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும்.
முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான தடை தாமதங்களும் விலகி நமக்கு வெற்றிகளானது வந்து சேரும். இந்த பதிவின் மூலமாக தை அமாவாசையில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்யணும், அதை செய்வதால் நமக்கு என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு தவறாமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.